ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே காவேரியும் விஜயும் காரில் வந்து நேர்க்கிற டைமில் வந்து காவேரி வந்து கேட்கும், என்ன ஏன் என்னை பார்த்தாலே நீங்கள் வந்து முறைச்சுனே இருக்கிறீங்கன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், ஏன் கண்ணு நான் முறைக்கிறேன் உனக்கு என்னன்னும் போது, இல்லை இல்லை நீங்கள் வந்து என்னை பார்க்கும் போதே ஒரு மாதிரி கிண்டலாகவே நீங்கள் பார்க்குறீங்கன்னு. நானா உன்னையா? ப்ராமிஸாக காவேரி, நான் அந்த மாதிரிலாம் உன்னை எதுவுமே கிண்டல் பண்ண மாட்டேன். நீ என்னை எவ்வளோ வாட்டி கிண்டல் பண்ணிக்கிற, நான் எப்பயாவது என்னை நீ கிண்டல் பண்ணேன்னு நான் கேட்டேன்னா அது என்னப்பா நான் உன்னை பார்த்த உடனே கிண்டல் பண்ணுறேன்னு சொல்கிறேன்னும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், இல்லை இல்லை நீங்கள் ஏதோ என்னை போட்டு வாங்குறீங்கன்னு. அப்பா உன்கிட்டயா, அதுவும் நீ ஒரு பிரில்லியன்ட்டு, உன்கிட்டலாம் நான் போய் ஏதாவது பண்ண முடியுமா? நான் ஏதாவது பண்ணால் தோற்று போயிடுவேன் காவேரி. உன் அறிவுக்கும் உன் திறமைக்கும் நான்லாம் ஜீரோ. இப்போ நீ ஃபோட்டோ புடின்னோடனே நானும் ஏமாந்து ஃபோட்டோ பிடிச்சேன், பார்த்தா நீ என்னை அப்பள ஆடுக்கு வச்சு என்னை யூஸ் பண்ணிட்ட. அந்த மாதிரி ஒரு பிரில்லியன்ட் கிட்ட போய் நான் போய் கலாய்க்க முடியுமான்ட்டு விஜய் வந்து அப்படியே சைலண்ட் ஆகுறாருங்க. பொண்டாட்டினாலே மாசு தானே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.